அவர்கள் இருவரும் காரை விட்டு இறங்கியதும் கவிலயா தன் அப்பாவை பார்த்து ஓடிச் சென்று கைகளை பிடித்தவள், அப்பா என்னப்பா, எதற்கு என்னை வரச் சொன்னீர்கள் என்று கேட்ட பிறகே அவள் இருக்கும் இடத்தை பார்த்தாள். அது பத்திரம் பதியும் அலுவலகமாக இருந்தது. அங்கு அவள் அப்பா மற்றும் அவருடன் இன்னும் இரண்டு பேர் அமர்ந்திருந்தனர். அவர் பக்கத்தில் இருந்த நபரிடம் என் மகள் கவிலயா என்று அறிமுகப்படுத்தினார். அந்த நபரின் அருகில் இருந்தவன் கதிர். அவன் ஈஸ்வரனிடம், சார், இவர்தான் மகிந்தன், உங்கள் வீட்டை வாங்கப் போகிறவர் என்று மகிந்தனை ஈஸ்வரனுக்கு அறிமுகப்படுத்தினான். ஈஸ்வரன் மகிந்தனை நேரில் பார்ப்பது அதுவே முதல் தடவை. மேலும் அவன் தன் மகளுடன் வந்து காரில் இறங்கிய விதமும் அவள் அருகில் நின்றிருந்த உடல் மொழியும் தன் மகள் கவிலயாவை அவனுடையவள் என்று பறைசாற்றும் விதமாக இருந்ததை அவர் சுத்தமாக விரும்பவில்லை. எனவே கவி, இந்த பக்கம் வா என்று கூறி அவளை தன் மறுபக்கம் நகர்த்த பார்த்தார். ஆனால் மகிந்தனுக்கு அவரின் உரிமையான செயல் மிகவும் பொறாமைப்படுத்தியது. அப்பொழுது மனதுக்குள் அவள் அப்பா என்றாலும் நான் இருக்கும்போது லயாவிடம் உரிமையாக பேசக்கூடாது என்று கோபம் ஏற்பட்டது. அதனால் மிஸ்டர் ஈஸ்வரன், லயா இப்பொழுது என்னுடன் வந்துள்ளாள். மேலும் உங்கள் வீட்டை எங்கள் இருவர் பேரிலும் ஜாயிண்டாக எழுதி கொடுக்கப் போகிறீர்கள். அதற்கு கையெழுத்திட என்னுடன் லயா இருக்க வேண்டும் என்று கூறி அவள் கைப்பிடித்து ரிஜிஸ்டரிடம் கூட்டிச் சென்றான். அவன் கூறியதை கேட்ட கவிலையா, அப்பா என்னப்பா நடக்குது இங்க என்று மகிந்தனுடன் போய்க்கொண்டே கேட்டான். ஈஸ்வரனுக்கு என்ன சொல்வதென்றே அப்பொழுது புரியவில்லை. தன் மகளை தானே அவனிடம் கொண்டு செல்லும் நிலைமையில் விட்டுவிட்டோமே என்று நொந்து போய் அவர்களின் பின்னால் நடந்தார் அவர். கவிலையாவிற்கு தன் அப்பா தன்னை இயலாமையுடன் பார்ப்பதை பார்த்தவள் அவரும் ஏதோ ஒரு வகையில் மகிந்தனின் சூழ்ச்சியில் மாட்டியிருப்பதை புரிந்து கொண்டு மகிந்தனுடன் நடந்தாள். ரெஜிஸ்டர் மகிந்தனை பார்த்ததும் எழுந்து வாங்க வாங்க என்று கூறி பின்னால் இருந்த இரண்டு மாலையை எடுத்து கொடுக்க கைகளில் பெற்றுக்கொண்டவன் லயாவிடம் இதை வைத்திரு என்று கூறினான். அவன் கொடுத்த மாலையை கையில் வாங்கும்போது கவிலயாவிற்கு தன் மீது பிளாஸ் அடித்தது போல் தோன்றியது. அதன் பின் மகிந்தன் கவிலயா இருவரும் பத்திரத்திலும் அலுவலக கோப்புகளில் சில இடங்களிலும் கையெழுத்து போட்டனர். கவிலயாவிற்கு அங்கு என்ன நடக்குது என்றே மூளை வேலை செய்ய முடியாத அளவில் குழப்பமான மனநிலையில் இருந்தாள். கையெழுத்து போட்ட பின் மகிந்தன் மிகவும் சந்தோஷமாக ஐம்பது லட்சம் பணத்திற்கான காசோலையை ஈஸ்வரனிடம் கொடுத்தவன் சிரித்தபடியே, அங்கிள், அந்த சுப்பிரமணி வாங்கிய இரண்டு கோடி லோன் பணத்திற்கு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவரின் மில்லை நான் வாங்கியதால் முழுவதுமாக கட்டிவிட்டேன். இனி உங்களுக்கு வங்கியில் எந்த பிரச்சனைகளும் இருக்காது என்று கூறினான். அவருக்கு தன் மகளை நிமிர்ந்து பார்க்க முடியாத வகையில் குற்ற உணர்வு தாக்கியது. அப்பொழுது மகிந்தனுடைய போன் மணி அழைத்தது. அதனை எடுத்து பார்த்தவன், சொல் மதுரா என்றான். தங்கை மதுரா கூறியதை கேட்டவன், இப்பொழுதே வீட்டிற்கு வா என்று கூப்பிட்டால் எப்படி என்னால் வர முடியும்? நான் என்ன வேலை வெட்டி இல்லாத ஆளா என்று கோபமாக கூறியவன் பின்பு சரி, நான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் அங்கு இருப்பேன் என்றவன் தொடர்பை துண்டித்தான். அவனுக்கு லயாவை அப்பொழுது அவள் அப்பாவிடம் விட்டு போக மனமில்லை. எனவே ஈஸ்வரனிடம், நான் லயாவை கூப்பிட்டு கொண்டு ஆபீஸ் போகிறேன், கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று கூட்டிக் கொண்டு சென்றான். ஈஸ்வரனுக்கு தன் இயலாமையை நினைத்து தன் மேலேயே வெறுப்பு தோன்றியது. அவர் தளர்ந்த நடையுடன் தனது காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்தார். மகிந்தன் தன் காரின் டிரைவர் மூர்த்தியிடம் கார் கீயை வாங்கியவன், ஆபீஸிற்கு பஸ்ஸில் வந்து சேர், நான் முன்னால் போகிறேன் என்று கூறினான். பின்பு லயாவிடம் முன்பக்க கதவை திறந்து உட்காரு என்று கூறினான். கவிலயா தன் தந்தையின் சோர்ந்த நடையை பார்த்த வண்ணம் காரில் ஏறிக்கொண்டாள். அவள் மனதிற்குள் பெரும் புயல் அடித்து கொண்டிருந்தது. அவளுக்கு நடக்கும் எல்லாவற்றிற்கும் ஏன் எதற்கு என்று காரணம் முழுமையாக தெரியாவிட்டாலும் தானும் தன் குடும்பமும் மகிந்தனால் பெரிய சுழலில் சிக்கியதை போல் உணர்ந்தாள். அவளுக்கு எதிர்ப்பதமான மனநிலையில் இருந்தான் மகிந்தன். அவன் வாய் தானாக, புது மாப்பிள்ளைக்கு ரப்பபரி நல்ல யோகமடா ரப்பபரி, அந்த மணமகன்தான் வந்த நேரமடா என்று பாட்டை பாடியதும் எரிச்சலுடன் அவனை ஏறிட்ட கவிலையாவை பார்த்து, என்னம்மா பொண்டாட்டி புது மாப்பிள்ளையை ஆசையாக பார்க்காமல் இப்படி முறைத்து பார்த்தால் என்ன அர்த்தம் என்றான். உடனே கவிலையா கூறினாள், யாருக்கு யார் மாப்பிள்ளை? நீங்கள் பணத்தில் பெரிய கொம்பனாக இருக்கலாம், ஆனால் நான் என்றுமே உங்களைப் போன்று அடுத்தவர்களை துன்புறுத்தி ரசிக்கும் ஒருவனுக்கு பொண்டாட்டி ஆக மாட்டேன் என்றாள். அவள் அவ்வாறு கூறவும் சத்தமாக சிரித்த மகிந்தன், என்ன சொன்னாய்? பொண்டாட்டியாக மாட்டேன் என்றாய் சொன்னாய்? இப்பொழுது உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா என்றவன், நீ இப்பொழுது சட்டப்படி என் மனைவி. கொஞ்ச நேரம் முன்னாடி நீ கையெழுத்து போட்டையே, எதற்கென்று தெரியுமா? நம் கல்யாணத்தை சட்டப்படி பதிவு செய்ததற்காக என்றான். நம் கல்யாணத்திற்கு சாட்சி கையெழுத்து போட்டது உன் அப்பா என்றான். அவன் கூறியதை கேட்டு தன் கண்களில் கண்ணீர் வடிய, நீங்கள் சொல்வதை நான் நம்ப மாட்டேன் என்றான். உடனே தன் போனில் கதிரை தொடர்பு கொண்டு, கதிர், இப்பொழுது எடுத்த புகைப்படம் மற்றும் கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணியதற்கான டாக்குமெண்டின் போட்டோ காப்பி எல்லாவற்றையும் என் போனிற்கு அனுப்பு என்று கூறி வைத்தான். கார் நிற்பதை கூட உணராமல் அதிர்ச்சியில் இருந்தவளே லயா என்று கூறி தன் காரின் டேஷ்போர்டில் இருந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்து அவளுடைய முகத்தில் ஏசி காரிலும் வேர்த்து இருந்ததை ஒத்தி எடுத்தான். அதில் தன்னிலை அடைந்தவள் அவனுடைய கையை தட்டிவிட்டாள். உடனே கோபத்துடன், என்னடி ரொம்பவும் துள்ளுற, உள்ளவா போட்டோ காட்டுறேன், அதன் பின் நான் மட்டும்தான் உன்னை தொட முடியும் என்பதை புரிந்து கொள்வாய் என்றவன் காரில் இருந்து இறங்கி கோபத்துடன் உள்ளே சென்றான். கவிலையாவும் அவன் பின்னால் ஆபீஸில் நுழைந்தாள். தன்னுடைய மேசையில் தன் ஹேண்ட்பேக்கை வைத்தவள் தன் மனச்சோர்வின் காரணமாக ஓய்ந்த தோற்றத்துடன் அப்படியே உட்கார்ந்து விட்டாள். உள்ளே வந்த மகிந்தன் உமாவிடம் அன்றைய அலுவலகத்தின் பணிகளை கேட்டறிந்தவன் அடுத்து செய்ய வேண்டிய அலுவலக பணிகளை அவளிடம் கூறிவிட்டு திரும்பி கவிலையாவை பார்த்தான். அவளின் ஓய்ந்த தோற்றத்தை பார்த்தவன், என்னை கணவன் என்று ஒத்துக்கொள்ள அவ்வளவு கஷ்டமாக இருக்கிறது? என்னுடன் ஒரு நாள் பொழுதை செலவிட போட்டி போட்டு நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். இவள் என்னவென்றால் முகத்தை தூக்கி கொண்டு உட்கார்ந்திருக்கிறாள். இவளுக்கு என்னை பார்த்தால் எப்படி இருக்கிறது என்று கோபமாக வந்தது. ஆனால் தான் அவளை சந்தித்த விதமும் அவளை மிரட்டியதும் அவள் அனுமதி இல்லாமல் அவளை வலுக்கட்டாயமாக தன்னவளாக்க தான் மேற்கொண்ட செயல்களால் அவளின் மனம் புண்பட்டு இருப்பதையும் மகிந்தன் உணராமல் போனான். மகிந்தன் அவள் மேஜைக்கு அருகில் வருவதை பார்த்த கவிலையா கலவரம் ஆனாள். ஏனெனில் மகிந்தன் அவளை கோபமாக, என்ன இங்கேயே உட்கார்ந்துட்ட, வா ரூமுக்கு போகலாம் என்று கூறி அவளின் கையை பிடித்து கூட்டிச் செல்லும் நோக்குடன் ஒரு கையை நீட்டிக்கொண்டு வருவதை பார்த்து கவிலையா வேகமாக எழுந்து தள்ளி நின்றாள். அவளின் விலகல் மகிந்தனை அவமானப்படுத்துவதாக நினைத்து அவனின் கோபத்தை மேலும் அதிகரித்தது. எனவே அவன் அவளை கோபமாக முறைத்து கொண்டே கதவை திறந்தான். அப்பொழுது அவன் தொலைபேசி சத்தம் கொடுத்ததால் எடுத்து காதிற்கு கொடுத்தவன் தன் தங்கை பேசுவதை கேட்டு, ஆமாம், ஒரு மணி நேரத்தில் வருவதாக சொன்னேன், இப்பொழுது லேட் ஆகிவிட்டது, அதற்கு என்ன என்று கோபமாக பேசியவன் தன் தங்கையிடம், யாராக இருந்தாலும் நான் வரும் வரை காத்திருக்கட்டும் என்றவன் தொடர்பை துண்டித்தான். பின் லயாவின் கைப்பிடித்து உள் இழுத்துச் சென்று அவள் பின் நின்று ஒரு கையால் அவளை சுற்றி பிடித்து தன்னுடைய சேரில் அமர்ந்து அவளை தன் மடியில் உட்கார வைத்து கொண்டவன் தன் போனில் கதிர் அனுப்பிய போட்டோவையும் ஆவணங்களையும் அவளிடம் காண்பித்து, இப்போ நீ என் பொண்டாட்டிடி என்றான். கவிலையா அவனிடம் இருந்து தன்னை விடுவித்து கொள்ள போராடி பார்த்தாள். ஆனால் அவனின் பிடி இரும்பாக இருந்ததால் அவளால் முயற்சி செய்ய மட்டும்தான் முடிந்தது. மேலும் அவன் கூறிய கல்யாணம் முடிந்து விட்டது, என்னை அவனின் மனைவி என்று கூறிய விதம் அவளை பலவீனமாக்கி இருந்தது. எனவே அவளால் தன் பற்களையும் நகங்களையும் ஆயுதமாக்கி அவனை தாக்க தயக்கம் ஏற்பட்டிருந்தது. மகிந்தன் தன் மடியில் அமர்த்திய லயாவிடம் தன் போனில் இருந்த கல்யாணத்திற்கான ஆதாரத்தை காண்பித்தான். அவற்றை பார்த்த கவிலையா கோபத்துடன், ஒரு பெண்ணின் சம்மதம் இல்லாமல் அவளை அறியாமல் கல்யாணம் பண்ண உங்களுக்கு வெக்கமா இல்லை? என்னால் உங்களை என் கணவனாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றான். மேலும் ஒரு நல்ல ஆண் பிள்ளை இது போன்ற செயல்களை செய்ய மாட்டான். நீயெல்லாம் ஒரு ஆண் பிள்ளை என்று கூறிக்கொள்ளாதீர்கள் என்று கோபத்தில் வார்த்தைகளை விட்டாள். அவளின் வார்த்தைகளை கேட்டு, என்ன கேட்ட? நான் ஆண் பிள்ளையா என்றுதானே கேட்டாய்? ஒரு புருஷனை பார்த்து எந்த பொண்டாட்டியும் கேட்கக்கூடாத கேள்வியை நீ கேட்டு விட்டாய். உன்னை நான் ஆண் பிள்ளை என்று உணர வைக்கிறேன் என்று கூறி அவளை ஆக்கிரமிக்க முனைந்தான் அவன். அவள் தப்பிக்கும் வழி தெரியாமல் தோற்று கொண்டிருக்கும் போது மகிந்தனின் போன் திரும்ப திரும்ப ஒலிக்கும் ஓசை கேட்டு தன்னிலை அடைந்த மகிந்தன் தன் செயலை பார்த்து தானே ஒரு நிமிடம் குற்ற உணர்வில் தவித்தான். பின்பு போ என்று கூறி அவளை உதறி, ஏன் ஏண்டி என்னை மிருகமாக்கிறாய் என்றவன், விருப்பமில்லாத யாரையும் நான் இதுவரை பார்வையால் கூட தொட்டதில்லை. ஆனால் உன் பேச்சாலும் உன் செயலாலும் அழகாலும் இன்று நான் என்று கூறி நிறுத்தியவன் சலிப்புடன் கூறினான். ஆனால் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், இந்த ஜென்மத்தில் நீ எனக்கு மட்டும்தான் சொந்தமானவள். உனக்கு என்னை பிடிக்காமல் இருந்தாலும் நீ என்னுடையவள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்று கூறிக்கொண்டு இருக்கும்போது மீண்டும் அவன் போன் ஒலித்தது. அதனை எடுத்து பார்த்தவன் உமாவின் ஏழு மிஸ்டு காலை பார்த்தவன் போனை எடுத்து என்ன விஷயம் என்று கேட்டான். அதற்கு பாஸ், கவிலயாவின் போனில் அவர்கள் அப்பாவின் போனிலிருந்து ஐந்து நிமிடத்திற்கு ஒரு மிஸ்டு கால் வந்து கொண்டே இருந்தது. நான் முக்கியமான அவசரமா என்று கருதி அட்டன் பண்ணினேன். கவிலயாவின் அப்பாவை சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பதாக அவர்களின் தம்பி தகவல் அளித்தார். கவிலயா மேடம் போனை மேஜையில் வைத்துவிட்டு உங்களுடன் வந்திருக்கிறார்கள் என்றான். அதனை கேட்ட மகிந்தன், சரி நான் பார்த்து கொள்கிறேன் என்றவன் கவிலயாவை பார்த்தான். கவிலயா கசங்கிய கலைந்திருந்த உடையுடனும் கலைந்த முடியுடனும் இருந்தாள். தன் உடையை சரி செய்ய முயன்றும் அவள் கையின் நடுக்கத்தாலும் உடலின் சோர்வாலும் முடியாமல் ஓய்ந்து போன நிலையில் இருந்தாள். அவளை பார்த்த மகிந்தனுக்கு குற்ற உணர்வில் மனம் கனத்தது. அவளின் கண்களை பார்த்தவன் அக்கண்ணில் எப்போதும் இருக்கும் துருதுருப்பு இப்பொழுது மங்கிய நிலையில் இருப்பதை பார்த்தவன் அக்கண்கள் பழையபடி பார்க்க ஆசைப்பட்டான். ஆனால் இப்பொழுது அவள் தந்தையின் நிலையை கூறினால் அவள் தாங்கும் நிலையில் இல்லை என்பதை உணர்ந்தான். எனவே மகிந்தன் அவள் அருகில் வந்து அவளுக்கு உதவ நினைத்தான். அவன் அருகில் வர முயல்வதை பார்த்த கவிலையா பயத்துடன் பின்னால் சென்றாள். அவள் தன்னை பார்த்து பயப்படுவதை மகிந்தனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனவே லயா என்று தன் குரலில் அவள் பெயரை மென்மையாக அழைத்தான். நீ காலையில் போட்டிருந்த உடை ரெஸ்ட் ரூமில் இருக்கும், மெதுவாக போய் மாற்றி கொண்டு வா, உன் அப்பாவிடம் உன்னை கூட்டி போய் விடுகிறேன் என்றான். அப்பா என்ற வார்த்தையை கேட்டதும் நான் அப்பாவிடம் போகணும் என்று சொல்லிக்கொண்டு தடுமாற்றத்துடன் எழுந்து ரெஸ்ட் ரூம் சென்றாள். உள்ளே சென்றவள் கதறி அழுது பின் தன் முகத்தில் நீரை அடித்து கழுவி தன்னை சிறிது திடப்படுத்தி கொண்டாள். பின் பின்பு உடைமாற்றும் போதுதான் அவள் கவனித்தாள். அவன் ரெஜிஸ்டர் ஆபீஸ் போகும் முன் தன் கழுத்தில் நெக்லஸ் மட்டும் அணியவில்லை, மெல்லிய நீளமான செயினும் போட்டுவிட்டான். அதில் மாங்கல்யம் இருந்ததை இப்போதுதான் கவனித்தாள். முதலில் அவள் அது வெறும் டாலர் செயின் என்றுதான் நினைத்தாள். அவள் ரெஸ்ட் ரூம் சென்றதும் அவள் அப்பாவின் போனிற்கு தொடர்பு கொண்டான் மகிந்தன். அதில் லயாவின் தம்பி எடுத்தான். வருணிடம் தான் மகிந்தன் சாப்ட்வேரின் எம்டி என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். பின் அவர்களின் தந்தைக்கு என்னானது என்பதை விசாரித்தான். ஈஸ்வரன் காரில் இருந்து இறங்கி தன் வீட்டினுள் தளர்ந்த நடையுடன் வந்தவர் பார்வதி தண்ணீர் என்று குரல் கொடுத்தார். தன் கணவனின் குரல் கேட்டவள் எடுத்து வருகிறேன் என்று கூறி முன் அறைக்கு வந்தவள் ஈஸ்வரனின் நிலையை பார்த்து அதிர்ந்து என்னங்க ஆச்சு என்று பதட்டத்துடன் கேட்டபடி ஓடி வந்தாள். ஈஸ்வரன் உடை முழுவதும் வியர்வையால் நனைந்திருந்தது. தன் மார்பில் கை வைத்து கண் சொருகி சரிந்து கொண்டிருந்தார். அன்று கவிலயாவின் தம்பி வருண் வயிற்று போக்கின் காரணமாக வீட்டில் இருந்தான். தன் அம்மாவின் அலறலில் தன் அறையிலிருந்து வேகமாக வந்தவன் தன் தந்தையின் நிலைமையை பார்த்து ஆம்புலன்ஸிற்கு போன் செய்து நகரின் பெரிய மருத்துவமனைக்கு கூட்டி வந்தான். அவன் கூறிய அத்தனையும் கேட்ட மகிந்தன் ஹாஸ்பிட்டலின் பெயரை கேட்டுவிட்டு தான் கவிலயாவை அழைத்து வருவதாக போனை வைத்தான். பின் கதிருக்கு தொடர்பு கொண்டு ஈஸ்வரனை அட்மிட் செய்திருந்த மருத்துவமனையின் பெயரை கூறி தான் லயாவை கூட்டிக் கொண்டு மருத்துவமனை செல்வதற்குள் அவரின் நிலையை அறிந்து அவருக்கு வேண்டிய சிறந்த வைத்தியத்திற்கான அத்தனை வசதிகளையும் செய்யச் சொல்லி கட்டளை பிறப்பித்தான். அவன் போனை வைத்ததும் லயா உடைமாற்றி வெளியில் வருவதற்கும் நேரம் சரியாக இருந்தது. வெளியில் வந்தவள் அவள் போகும் முன் உடுத்தியிருந்த உடையை அங்கிருந்த மேஜை மேல் வைத்துவிட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் முன்னால் இருந்த அவளின் காதணிகளை போட்டுக்கொண்டு அவன் போகும் முன் அவளுக்கு அணிவித்த மற்ற நகைகளை கலட்டும் போது அவள் கழுத்தில் உள்ள தாலி செயினையும் கலட்டலாமா என்று யோசனை செய்தவள் அதை மட்டும் கலட்டாமல் தன் கழுத்தில் போட்டிருப்பது வெளியில் தெரியாத மாதிரி தன் உடையினுள் அதை மறைத்து போட்டுக்கொண்டாள். அவளின் ஒவ்வொரு செயலையும் அசைவையும் பார்த்து பார்த்தபடியே இருந்த மகிந்தனுக்கு அவள் தாலி கொடியை கலட்டாததை கண்டதும் மனதில் இதம் பரவியது. பின் சிறிது அலுவலக வேலைகளை சரிபார்த்துவிட்டு லயாவை கூட்டிக் கொண்டு காரில் மருத்துவமனைக்கு வந்தான். கார் மருத்துவமனையில் நிற்பதை பார்த்தவள் இங்கு எதற்காக கூட்டிக் கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டாள். இனி மறைக்க முடியாது என்பதால் மகிந்தன் கூறினான், உன் அப்பாவிற்கு கொஞ்சம் உடம்பு முடியவில்லை, எனவே மருத்துவமனைக்கு உன்னை கூட்டி வரச் சொல்லி உன் தம்பி போன் செய்தான் என்று கூறினான். மகிந்தன் கூறியதை கேட்ட கவிலையா கோபத்துடன் அவன் சட்டையை பிடித்து, என் அப்பாவை என்ன செய்தாய்? உன்னால அவருக்கு ஏதாவது ஆனால் உன்னை என்னால் மன்னிக்கவே முடியாது என்று கூறி கதறினாள். அவள் அழுவதை தாங்க முடியாத மகிந்தன் அவள் தன் சட்டையை பிடித்திருப்பதை பார்த்தான். பின் லயா என்ற அழைப்புடன் அவளின் தலையை தன் நெஞ்சோடு அணைத்து பிடித்து, உன் அப்பாவிற்கு எதுவும் ஆகாது, ஆகவும் நான் விடமாட்டேன். நீ அழுவதை என்னால் பார்க்க முடியவில்லை. ப்ளீஸ் அழுகாதே என்று கூறியபடி அவள் தலையை தடவி கொடுத்தான். தன் அதிர்ச்சி சற்று மட்டுப்பட்டதும் தான் இருக்கும் நிலை உணர்ந்த கவிலயா தன்னை மீட்டுக்கொண்டு தன் தந்தையை பார்க்க மருத்துவமனையினுள் விரைந்தாள். அவள் பின்னால் வேகமாக வந்த மகிந்தன் ரிசப்ஷனில் ஈஸ்வரனின் பெயரைச் சொல்லி எந்த ரூமில் உள்ளார் என்று கேட்டான். அவர் ஐசியூ ரூமில் இருப்பதை அவர்கள் கூறியதும் அங்கு இருவரும் விரைந்து சென்றனர். ஐசியூ ரூமின் வாசலில் பார்வதி அழுது கொண்டு அமர்ந்திருந்தாள். கவிலயா அம்மாவை பார்த்ததும் ஓடிப்போய் தன் அம்மாவிற்கு தோள் கொடுத்து தேற்றியவள், அப்பாவிற்கு எதுவும் ஆகாது, இப்பொழுது நீங்கள் தைரியமாக இருந்தால்தான் நானும் கலங்காமல் இருக்க முடியும் என்று கூறிக்கொண்டிருந்தாள். மகிந்தன் மருத்துவமனை வந்துவிட்டதை அறிந்த கதிர் ஸ்பெஷல் டாக்டர் குழுவுடன் ஐசியூ யூனிட்டிற்குள் வந்தான். பின் மகிந்தனிடம் ஈஸ்வரனின் உடல்நிலையை பற்றி விளக்கம் அளித்த டாக்டர், ஆஞ்சியோ மூலம் இதயத்தின் அடைப்பை பற்றி தெரிந்து கொண்டு மற்றதை பற்றி பேசலாம் என்றார். மேலும் சரியான நேரத்திற்கு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து விட்டதால் அவரின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று கூறினார். டாக்டர் குழுவை பார்த்ததும் கவிலயா தன் அப்பாவின் உடல்நிலை அறிய வந்தவள் மகிந்தனிடம் அவர்கள் பேசியதை கேட்டவள் தன் அப்பாவை பற்றிய கவலை குறைந்தது. தொடர்ந்து அதிர்ச்சியை சந்தித்ததின் விளைவாக நின்ற இடத்திலேயே மயங்கி சரிந்தாள். அவள் மயங்கி சரிவதை தற்செயலாக திரும்பி பார்த்த மகிந்தன் அவளை தாங்கி பிடித்து மற்றொரு பெட்டில் அவளை அட்மிட் செய்தான். வருண் ஏடிஎம்மில் இருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு வந்தவன் தன் அக்காவும் மயங்கி சரிவதை பார்த்தவன் அவளை தாங்கி பிடித்த மகிந்தனை கண்டான். அதன் பின் மருத்துவர்கள் லயா அதிர்ச்சியில் மயங்கி இருப்பதாக தெரிவித்தனர். தற்பொழுது தூக்கத்திற்கு ஊசி போட்டிருப்பதாகவும் தூங்கி எழுந்தவள் சரியாகி விடுவார்கள் என்று தெரிவித்தனர். கதிர் மகிந்தனை, நீ வீட்டிற்கு கிளம்பு, நான் இங்கு பார்த்து கொள்கிறேன் என்றான். மகிந்தன் பிடிவாதமாக இருப்பதை பார்த்தவன், நீ இங்கு இருப்பது மற்றவர்களுக்கு தெரிவதற்குள் இடத்தை காலி செய், இல்லாவிடில் கவிலயாவிற்குத்தான் பிரச்சனை அதிகரிக்கும் என்று கூறி அவனை மருத்துவமனையிலிருந்து அனுப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கு வந்த வருண் மகிந்தனிடம் தங்களுக்கு சமயத்தில் உதவி செய்ததற்கு நன்றி கூறியவன் சற்று தயங்கி, நாங்கள் சாதாரணமானவர்கள் என்றாலும் என் அக்காவையும் அப்பாவையும் கவனித்துக் கொள்ளும் அளவிற்கு தங்களுக்கு வசதி இருப்பதாக தெரிவித்தான். மேலும் அவனின் அதிகப்படியான அக்கறை தனக்கு தன் அக்காவின் வாழ்க்கையை பற்றிய பயத்தை அதிக அதிகரிப்பதாகவும் கூறினான். எனவே அவனை போகச் சொல்லி கேட்டுக்கொண்டான். கவிலயாவின் எம்டி மகிந்தன் தன் அக்காவை மருத்துவமனைக்கு அழைத்து வருவதாக போனில் சொல்லிய போதே இந்தியாவின் பலராலும் வியந்து பார்க்கும் நிலையில் உள்ள மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன் தன் அக்காவுடன் வருவதாக கூறியது வருணுக்கு மகிந்தன் மேல் சற்று சந்தேகத்தை கிளப்பியது.
ஏற்கனவே அவனுக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருப்பதை நியூஸ் பேப்பரிலும் நியூஸ் சேனல்களிலும் கண்டு அறிந்திருந்தான். மேலும் அன்று தன் அக்காவை வாசலில் காரில் மட்டும் செல்ல வேண்டும் என்று எம்டி சொன்னதாக அன்று அவனின் ஆட்கள் கூறியது வருணுக்கு நெருடலாக இருந்தது. மேலும் தன் அக்கா மயங்கிய சரியும் போது மகிந்தன் பதறியதும் கவிலயாவின் மேல் அவனுடைய அதிகப்படியான ஈடுபாட்டையும் கண்டவனுக்கு இந்த அதிகப்படியான அக்கறை தன் அக்காவின் பெயருக்கு களங்கத்தை விளைவிக்கும் என்ற பயத்தை அவனுக்கு கொடுத்தது. எனவே வருண் மகிந்தனை அவ்விடத்தை விட்டு அகற்றவும் அவனின் உதவியை மறுக்கவும் எண்ணினான். வருணின் ஆராய்ச்சி பார்வையையும் அறிவையும் கண்ட மகிந்தனுக்கு அவன் மேல் பிடிப்பு ஏற்பட்டது. எனவே மகிந்தன் அவன் தோளின் மேல் கை போட்டு பக்கத்தில் அமர வைத்து பேசினான். கதிருக்கு மகிந்தனின் செயல் ஆச்சரியத்தை கொடுத்தது. இதுவரை யாரிடமும் இவ்வளவு நெருக்கமாக பேசியதில்லை. அவன் தங்களிடம் பேசுவதையே பிசினஸ் உலகத்தினர் மற்றவர்களிடம் பெருமையாக சொல்லிக் கொள்வார். அப்படிப்பட்ட இடத்தில் உள்ளவனின் செயல் பார்த்து வருணின் மேல் கதிர்க்கும் மதிப்பு கூடியது. மகிந்தன் வருணிடம் கூறினான், நீ நினைப்பது போல் உன் அக்கா எனக்கு ஸ்பெஷல் தான். ஆனால் இப்போதைக்கு அதை வெளியில் சொல்ல முடியாத சூழலில் நான் இருக்கிறேன். என் லயாவை பார்த்து கொள்ளும் பொறுப்பை நான் உன்னிடம் கொடுக்கிறேன் என்று கூறி தன் பர்சனல் ஃபோன் நம்பரை அவனிடம் கொடுத்தான். எதுவென்றாலும் தனக்கு ஃபோன் செய்ய சொல்லி கூறினான். அவன் கூறியதை கேட்ட வருண் அவன் கொடுத்த நம்பரை பெற்றுக்கொண்டு, என் அக்காவை பார்த்து கொள்ள யாரும் எனக்கு சொல்ல வேண்டாம், மேலும் உங்களால் அவளுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தால் அதுவே எனக்கு போதும் என்று அவனை பார்த்தபடி கூறினான். அவன் கூறியதை கேட்டு உதட்டில் புன்னகையுடன் எழுந்து கொண்ட மகிந்தன், நான் இப்பொழுது உன் அப்பாவின் மருத்துவத்திற்கான முழு பொறுப்பையும் உன் அக்காவை என் பொறுப்பிலும் எடுத்துக்கொண்டேன். என்னை உன்னால் தடுக்க முடியாது என்று கூறினான். பின்பு நட்புடன் வருணை பார்த்து புன்னகைத்து கொண்டு, நான் இப்பொழுது போகிறேன், ஆனால் மீண்டும் வருவேன் என்று கூறி சென்றான். மகிந்தன் வீட்டிற்கு வருவதற்கு இரவு ஆகிவிட்டது. அவனின் வரவை எதிர்பார்த்து தங்கை மதுரா மற்றும் அவனது பெற்றோர் விஸ்வநாதன், சுபத்ரா ஆகியோர் உடன் ஐஸ்வர்யா மற்றும் அவளது அம்மா விஜயும் நடுகாலில் உட்கார்ந்து இருந்தனர். மகிந்தன் உள்ளே வந்ததும் மதுரா, அண்ணா, நீ ஒரு மணி நேரத்தில் வருவதாகச் சொன்னாய், ஆனால் முழுவதுமாக நான்கு ஒரு மணி நேரம் தாமதமாக வந்திருக்கிறாய் என்று குற்றம் கூறுவதைப் போல் சொன்னாள். அவள் அவ்வாறு கூறியதும் மகிந்தனுக்கு அன்று நடந்த செயல்களின் விளைவால் எப்பொழுதும் இல்லாத வழக்கமாக தன் தங்கையிடம் கடிந்து பேசினான். மதுரா, நான் யாருக்கும் இன்று என்னை பார்ப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கவில்லை. என்னுடைய பிஸியான டைம் ஷெட்யூல் தெரிந்திருந்தும் முன் அறிவிப்பு இல்லாமல் காத்திருந்தால் அதற்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும் என்று கோபத்தில் சத்தமாக கூறினான். அவன் கூறியதை கேட்ட மதுரா அதிர்ந்து அவனை பார்த்தாள். தன் தங்கையின் அதிர்ச்சியை பார்த்தவன் தன் கோபத்தை கட்டுப்படுத்தி மதுராவின் அருகில் வந்து, சாரி, ஏதோ டென்ஷனில் கத்திவிட்டேன் என்று கூறி தன் தங்கையின் கையை ஆதரவாக பிடித்து கொண்டு அவள் அருகில் அமர்ந்தவன் புன்னகைத்து கொண்டே, இப்பொழுது சொல், எதற்காக எனக்காக காத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று மதுராவிடம் கேட்டான். அவன் அவ்வாறு கேட்டவுடன் சுபத்ரா, யார் அது கவிலையா, அவளுடன் நீ ஏன் சுற்றுகிறாய் என்று கேட்டாள். மகிந்தனின் அம்மா அவ்வாறு கேட்டதும் அவனுக்கு மறுபடியும் கோபத்தில் வார்த்தைகள் வெளிவர துடித்தது. மூச்சை இழுத்து தன் கோபத்தை அடக்கிய மகிந்தன், மாம், நான் என்றைக்கும் என் பர்சனல் லைஃப் பற்றி யாருக்கும் விளக்கம் கொடுத்ததில்லை, இனிமேலும் கொடுக்கப் போவதில்லை. மேலும் இதுபோல் யாரும் பேசி என் கோபத்தை அதிகரிக்க வேண்டாம் என்று கூறினான். அவன் கூறுவதை கேட்ட மகிந்தனின் அப்பா விஸ்வநாதன் கூறினார், மகி, இதுவரை உன்னை யாரும் கேட்டதில்லை. ஆனால் இனி அப்படி கேட்காமல் இருக்க முடியாது. ஏனெனில் உனக்கென்று ஐஸ்வர்யாவை முடிவு செய்த பிறகு அவளுக்கு நீ பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று கூறி கவிலையாவுடன் மகிந்தன் காரில் ஏறுவது போல் மற்றும் ஹோட்டலில் அவள் கைப்பிடித்து செல்வது போலும் இன்று காலை கவிலையாவுடன் கைப்பிடித்து காரிலிருந்து இறங்குவது போன்ற போட்டோக்களை அவனின் முன் இருந்த டீப்பாயின் மேல் பரப்பினர். அவற்றை பார்த்த மகிந்தன், இது எதையும் நான் மறுக்கப் போவதில்லை. நானும் ஐஸ்வர்யாவும் ஒன்றும் காதலுடன் கல்யாணம் முடிக்க சம்மதிக்கவில்லை. அவளுக்கு தேவை ஒரு ஹேண்ட்ஸம் மல்டி மில்லினியர், எனக்கு தேவை என் தாத்தாவின் கம்பெனி. ஸோ இந்த கல்யாணம் முடிவாகி உள்ளது என்றான். மேலும் என்னை கட்டுப்படுத்த எந்த தகுதியும் ஐஸ்வர்யாவுக்கு இல்லை. அவள் உங்களிடம் என்னை பற்றிய போட்டோவைத்தானே காண்பித்துள்ளாள். இதில் ஐஸ்வர்யா அவளுடைய பாய் ஃப்ரெண்ட் அஜயுடன் போடும் ஆட்டத்தை வீடியோவாகவும் போட்டோக்களையும் பாருங்கள் என்று கூறி தன் ஐபோனில் அஜயுடன் ஐஸ்வர்யா இருந்த போட்டோக்களையும் அவனுடன் நெருக்கமாக இருக்கும் சில வீடியோ காட்சிகளையும் தன் தங்கை மதுராவிடம் காண்பித்தான். அவ்வளவு நேரம் அவர்கள் முன் சோக கீதம் வாசித்து கொண்டிருந்த ஐஸ்வர்யா மகிந்தன் தன்னை பற்றிய வண்டவாளங்களை படம் போட்டு காட்டவும் டக்கென்று தன் நடிப்பை மாற்றிக்கொண்டாள். என்ன மகிந்தன், இது எல்லாம் நம்மை போன்ற ஹை சொசைட்டி பீப்புள்ஸ் வாழ்க்கையில் நடப்பது தானே என்று குலைந்த குரலில் கூறியபடி, நான் ஒன்றும் இதையெல்லாம் பெரிதாக நினைத்து கொள்ள மாட்டேன் என்று கூறிக்கொண்டு மகிந்தனின் அருகில் நெருங்கி உட்கார முயன்றாள். உடனே தன்மேல் அவளின் உடல் படுவதை விரும்பாத மகிந்தன் டக்கென்று எழுந்து நகர்ந்து போய் ஐஸ்வர்யாவை பார்த்து, இதுபோல் சீன் கிரியேட் பண்ணினால் இனி இக்கல்யாணம் நடக்காது என்று கூறினான். என் குடும்ப அடையாளமான எஸ்விஎன் மோட்டார்ஸை வேறு வழியில் என்னிடம் கொண்டு வர எனக்கு தெரியும் என்று கூறியவன் விருட்டென்று மாடி ஏறி தன் அறையினுள் சென்றவன் கதவை டமார் என்று ஓசையுடன் மூடினான். ஐஸ்வர்யாவிற்கு மகிந்தன் அவ்வாறு தன்னை தவிர்த்தது முகத்தில் அறைந்தது போல் இருந்தது. அவளுக்கு மகிந்தன் மேல் வன்மம் வலுத்தது. அவ்வளவு நேரம் மதுராவிற்கு அவன் அண்ணன் மேல் இருந்த வருத்தம் ஐஸ்வர்யாவின் உண்மையான முகத்தை பார்த்ததும் கவலையாக மாறியது. இப்படிப்பட்ட குணமும் நடத்தையும் உள்ள ஒருத்தி தன் அண்ணனுக்கு மனைவியாக வருவதை நினைக்கையில் கசப்பாக இருந்தது. மகிந்தன் தன் அறைக்குள்ளே கோபம் அடங்காமல் உள்ளம் குதிப்போடு உடைகூட மாற்றாமல் தன் படுக்கையில் விழுந்தான். அவனுக்கு ஐஸ்வர்யாவின் செயலை மன்னிக்க முடியவில்லை.
என் லயாவை பற்றி வீட்டில் கூற இவளுக்கு எவ்வளவு தைரியம்? தன் பெற்றோருக்கு கவிலயா பற்றி தெரிவதில் அவனுக்கு விருப்பம் இல்லை. ஏனெனில் தன் தந்தையும் தாயும் ஐஸ்வர்யாவுடனான இக்கல்யாணம் தான் தங்கள் கம்பெனியை மீட்டு தரும் என்பதை நம்பினார்கள். அவர்களுக்கு தன் மகனின் இச்செயலால் எஸ்விஎன் மோட்டார்ஸ் தங்களில் கைவிட்டு செல்வதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். எனவே கவிலயாவை மகிந்தனின் வாழ்வில் இருந்து அகற்ற முடிவெடுத்து அவளுக்கு பிரச்சனையை கொடுக்க பார்ப்பார்கள் என்பதை மகிந்தன் அறிந்திருந்தான். எனவே சிறிது யோசனைக்கு சென்றவன் கதிரை போனில் தொடர்பு கொண்டான். கதிர் போனை எடுத்ததும் ஐஸ்வர்யாவினால் கவிலயா பற்றிய விவரம் வீட்டிற்கு தெரிந்து விட்டதை கூறினான். எனவே கவிலயாவிற்கு தன் வீட்டாரால் ஆபத்து எதுவும் ஏற்படாது பார்த்து கொள்ளும்படி கூறினான். இப்பொழுது அவளுக்கு மயக்கம் தெளிந்து விட்டதா என்று கேட்டான். அவன் கூறியதை கேட்ட கதிர் மயக்கம் தெளிந்து மருந்தின் உதவியால் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதாக டாக்டர் கூறியிருக்கிறார் என்றவன் நான் இங்கே பார்த்து கொள்கிறேன் என்று கூறி தொடர்பை துண்டித்தான். மகிந்தனுக்கு என்ன முயன்றும் தூக்கத்தை வரவழைக்க முயலவில்லை. கவிலயாவிடம் மதியம் தான் நடந்து கொண்ட விதத்தினால் அவள் தன்னை பார்த்து பயந்து பின்னால் நகர்ந்ததும், காரில் தன் சட்டையை பிடித்து கதறியதும், மருத்துவமனையில் மயங்கி சரிந்ததும் திரும்ப திரும்ப நினைவில் வந்து அவனை படுத்தியது. ஒரு பெண்ணிற்காக தான் இந்தளவு தவிப்பதை நினைத்து அவனுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் ஒன்றை மட்டும் அவன் உறுதியாக நம்பினான். தன்னால் கவிலயாவை மறக்கவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கவும் முடியாது என்பதையும் அவன் புரிந்து கொண்டான். எவ்வளவு சீக்கிரம் அவளை தன் பக்கத்தில் நிரந்தரமாக வைத்து கொள்ள முடியுமோ அதற்கான வேலைகளை உடனே செயல்படுத்த முடிவு செய்தான். இனி அவளை தனியாக விட்டு வைப்பதில் தன் குடும்பத்தை சேர்ந்தவர்களால் லயாவிற்கு ஆபத்து ஏற்படுத்த வசதியாக போய்விடும் என அஞ்சினான். ஐஸ்வர்யாவை அவள் அம்மா வசவால் குளிப்பாட்டி கொண்டிருந்தார்கள். உன் பேச்சை கேட்டு நான் சம்பந்தி வீட்டிற்கு சென்று உங்கள் பையனின் லட்சணத்தை பாருங்கள் என்று சுபத்ராவின் முன் மாப்பிள்ளையை மட்டம் தட்ட பார்த்தேன். அன்று நிச்சயத்தின் போது சுபத்ரா கோவை சரளாவின் பாணியில் என் மகிந்தனுக்கு இரண்டு மில்லை கொடுத்து பெண் கொடுப்பதாக கூறினார்கள், கப்பல் கொடுத்து பெண் கொடுப்பதாக கூறினார்கள், பெரிய கம்பெனி கொடுத்து பெண் கொடுப்பதாக கூறினார்கள். ஆனால் என் நேரம் இங்கதான் பெண் எடுக்கும்படி ஆகிவிட்டது என்று அலட்டி கொண்டாள். அந்த நேரத்தில் நான் ஏதாவது சொன்னால் நிச்சயதார்த்தம் நின்று விடுமோ என பயந்து பேசவில்லை. ஏனெனில் இது போன்ற பரம்பரை கோடீஸ்வரர்களின் சம்பந்தம் நமக்கு கிடைப்பதை பார்த்து பொறாமைப்பட்டவர்களுக்கு முன் உன் கல்யாணம் நல்லபடி முடியும் வரை அடக்கி வாசிக்க முடிவெடுத்தேன் என்றாள். அதனால் நீ இந்த போட்டோக்களை காட்டியதும் அங்கு போய் போட்டோக்களை காண்பித்து பார் உன் மகனின் லட்சணத்தை என்று மட்டம் தட்டிவிட்டு உன் மகனை திருந்தி இருக்கச் சொல், இந்த ஒரு தடவை அவன் செய்த தப்பை மன்னித்து திருமணத்திற்கு சம்மதிக்கிறோம் என்று கூறி அவர்களை மட்டம் தட்டலாம் என்றுதான் அங்கே போனேன். ஆனால் உன் கிரகம் வழியே போய் உன்னால் திரும்பவும் அவமானப்படும்படி ஆகிவிட்டது. ஏண்டி இப்படி அந்த செம்பட்ட முடி அஜயனுடன் சுற்றாதே என்று சொன்னால் கேட்க மாட்டாயா என்று ஐஸ்வர்யாவின் மேல் கோபம் கொண்டாள் அவள் அம்மா. அம்மா, அவன் எவ்வளவு செலவு செய்து அவன் முடிக்கு கலரிங் பண்ணியிருக்கிறான், நீ அதை போய் செம்பட்ட முடி என்று பேசுகிறாயே என்று கூறினாள். அவள் கூறியதை கேட்ட அவள் அம்மா, ஏண்டி நான் இம்புட்டு நேரம் உன் கல்யாணத்தை பற்றி கவலைப்பட்டு பேசிய போது சும்மா இருந்துட்டு அந்த அஜயை நான் குறை பேசியதற்கு மட்டும் பதில் பேசுகிறாய் என்றாள். அடியே ஐஸ்வர்யா, அதனடி அவனுடன் போட்டோவில் கட்டிப்பிடிப்பது முத்தம் கொடுப்பது என்று புருஷன் பொண்டாட்டி போல நிற்கிறாய், வேறு எதுவும் அத்துமீறி அவனுடன் கூத்தடிச்சு கல்யாணத்துக்கு முன் வயிற்றில் வாங்காமல் இருந்தால் சரி என்றாள். அம்மா அவ்வாறு சொல்லவும் ஒரு முறை மனதுக்குள் திடுக்கென்றது ஐஸ்வர்யாவிற்கு. எதற்கும் டாக்டரிடம் போய் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணிடணும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள் ஐஸ்வர்யா. ஆனால் வெளியே அப்படியெல்லாம் வந்து உன்னிடம் நிற்க மாட்டேன், நீ கொஞ்சம் சத்தம் போடாமல் என்னை நிம்மதியாக டிவி பார்க்க விடு என்று கூறியபடி தன் கால் நகத்திற்கு வண்ணம் பூசிக்கொண்டு இருந்தாள் ஐஸ்வர்யா. அதற்கு அவள் அம்மா, ஆமா நீ பாட்டுக்கு உட்கார்ந்து கொண்டு இரு, அந்த கவிலையா பாட்டுக்கு அந்த மகேந்தனை தட்டிட்டு போய்விடப் போகிறாள், யாரடி அவ தொடச்சு வச்ச குத்து விளக்காட்டம் எவ்வளவு அழகா இருக்கிறாள் என்று கேட்டாள். அவளை தன் முன்னால் அழகு என்று தன் அம்மா சொல்லவும் கோபத்தில் ஐஸ்வர்யா தன் காலை தூக்கி வைத்து கொண்டு நெய்பாலிஸ் போட்டு கொண்டிருந்த காலால் கால் வைத்திருந்த டீப்பாயினை உதைத்து தள்ளிவிட்டாள். பின் சத்தமாக, அம்மா அந்த மிடில் கிளாஸ் பொண்ணை என் முன்னால் அழகாக இருக்கிறாள் என்று எப்படி சொல்லலாம்? எனக்கு எதிரில் நிற்கவே தகுதி இல்லாதவ அவள் எனக்கு போட்டியாக என் வாழ்க்கையில் நுழைய பார்ப்பதற்கு எப்படியெல்லாம் அனுபவிக்கப் போகிறாள் என்று பாருங்கள் என்றாள்.